வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் ரிஷப ராசியில் பிறந்த நண்பர்களே, இந்த 2025 மூன்று கிரக பெயர்ச்சி ஒரே மாதத்தில் நடைபெறப் போகிறது. இந்த மூன்று கிரக பயிற்சி ஒரே மாதத்தில் நடக்கிறதுனால ரிஷபராசிக்காரங்களுக்கு என்ன யோகம் கிடைக்கப் போகிறது, எந்த ஒரு மூன்று விஷயம் மாறப்போகிறது அப்படின்றத இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு சனி பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டு ஆளுன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களே, sani peyarchi நடந்து முடிந்துவிட்டது. உங்களுடைய ரிஷபராசிக்கு 10ஆம் வீட்டில் கும்பத்தில் அமர்ந்த சனிவான் மார்ச் 29 பயிற்சி அடைந்து மீனராசிக்கு, அதாவது 11ஆம் இட லாபச்சனியாக மாறிவிட்டார். தனத்திற்கு இனி குறைவில்லை. இதற்கு மேலும் அதிர்ஷ்ட யோகமாக ரிஷபராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கப்போகுது. என்னென்னா, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி அடுத்து நடக்கப்போகுது. மே மாதம் 14ஆம் தேதி குரு பயிற்சியும் அதே மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேது பயிற்சியும் ஏற்பட போகுது. இதில் குரு பயிற்சி உங்களுடைய ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குருவான் இரண்டாம் வீடான மிதுனத்துக்கு போப்பார். தனத்தில் குரு, பணத்தில் மிதக்கலாம், பற்றாக்குறைக்கு லாபச்சனி. அப்போது ஒரே வருஷத்தில் இரட்டை யோகம் ரிஷபராசிக்காரங்களுக்கு உண்டு. ஒன்று குடும்ப ரீதியான யோகம், இன்னொன்று தொழில் வேலை ரீதியான யோகம். ஸோ குடும்பத்திலேயும் ஒரு தன வருவாய், பண வருவாய், உறவு வரும். ஸோ குடும்பத்தில் உறவு கிடைக்கும், தொழில் வேலை ரீதியான வரவு கிடைக்கும். ஸோ ரெண்டு பக்கமும் இரட்டை லாபம் கண்டிப்பாக ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் இருக்குதுங்க. அடுத்து ராகு கேது பயிற்சி. ராகு பகவான் உங்களுடைய ரிஷபத்திற்கு 11ஆம் இட மீனத்தில் இருந்தவர் மே மாதம் 18ஆம் தேதி பயிற்சி அடைஞ்சு கும்பத்துக்கு போகிறார். இந்த ராகு கேதுகள் இடம் மாறி சுற்றுவார்கள். அதாவது எல்லா கிரகங்களும் வலம் மாறி சுற்றுதுன்னா இந்த கிரகங்கள் பின்னோக்கி நகர்ந்து செல்லும். ஸோ ராகு கும்பத்துக்கு போகிறாரு, தொழில் ஸ்தானத்துக்கு போகிறாரு. ரிஷபராசிக்காரங்களுக்கு தொழிலில் ராகு. ஸோ பொதுவாக தொழிலில் ராகு வந்தால் எந்த விதமான தொழிலையும் உங்களுக்கு நல்ல விதத்தில் மாற்றி அமைத்து கொடுப்பார். அதிலும் குறிப்பிட்டு தொழிலில் பன்மடங்கு தொழில் ஏற்படும். அதாவது ஒரே நேரத்தில் ஒரு வேலை ஒரு தொழில், அல்லது இரட்டை வேலை அல்லது இரட்டை தொழில் பார்க்கக்கூடிய அமைப்பு ரிஷபராசிக்காரங்களுக்கு ஏற்படும். ஸோ அதனால் எப்படி பார்த்தாலும் தொழில் ரீதியாக வேலை ரீதியான பயணங்கள் கொஞ்சம் அதிகமான முறையிலே இருக்கும். சில பேர்த்துக்கு தொழில் மாறலாம், சில பேர்த்துக்கு வேலை மாறலாம், இப்படிப்பட்ட வாய்ப்பு உண்டு. அடுத்து கேது பகவான் உங்களுடைய ரிஷபத்திற்கு 5ஆம் வீடான கன்னியில் இருந்தவர் விலகி கும்பத்துக்கு, அதாவது சிம்மத்துக்கு வராரு. ஓகேங்களா, சிம்ம ராசிக்கு வருகிறார். அது வந்து சிம்மம் என்பது உங்களுடைய ரிஷபத்துக்கு 4ஆம் வீடு. 5ஆம் வீட்டை விட்டு கேது விலகிறாரு. காதல் கைகூடும், காதல் கல்யாணத்தில் முடியும், காதல் தடை விலகுது, பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. குறிப்பிட்டு பிள்ளைகள் இல்லாதவங்களுக்கு பிள்ளை பாக்கியம் கிடைக்கும், அதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ நாளில் வந்து அமரக்கூடிய கேது சொத்தை பிரித்து விடுவார், சொத்து பங்கு பாகப்பிரிவினை ஏற்பட வாய்ப்புண்டு. கல்வி முடியும், படிப்பில் கூடுதல் கவனம் தேவை. ஆனால் படிப்பு ஸ்டாப் ஆகி வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை உருவாயிரும். படிக்கும்போதே வேலைக்கு போகக்கூடிய அமைப்பு ஏற்படும். தாயினுடைய உடல்நிலை கவனம் அக்கறை தேவை. மற்றபடி பயப்படாமல் நீங்கள் இருக்கலாம். இந்த மாற்றங்கள் எல்லாம் ஒரே மாதத்தில் 3 கிரக பயிற்சியால் ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது, நடக்கப் போகின்றது. ஸோ விளைவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. வினை என்ன செய்தாலும் துணை நிற்கப் போவது தெய்வம்தான். அப்படிப்பட்ட அந்த தெய்வம் எந்த தெய்வம் அப்படின்னு கேட்டால் ரிஷபராசிக்காரங்க கண்டிப்பாக இந்த குரு பயிற்சி ராகு இது பயிற்சிகளுக்கு பிறகு வணங்க வேண்டிய தெய்வம் உங்களுடைய குரு பகவான் தான். ஆலங்குடி சென்று குருவை வணங்குங்கள். அதேபோல் வியாழக்கிழமை என்று குரு பகவானுக்கு கொண்டைக்கடலை மாலை சாற்றி வணங்குங்கள். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. சரிங்களா? இதை மட்டும் தவறாமல் நீங்கள் பண்ணிங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.